அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூன்றாம் திருப்புதல் தேர்வு பத்தாம் வகுப்பு அறிவியல் சென்ற ஆண்டு நடைபெற்ற வினாத்தாளையும் அதில் உள்ள விடைகளையும் பார்ப்போம். வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது ஸ்கேலர் அளவு. கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின்னாற்றல். நிக்ரோமின் மிக உயர்ந்த மின்தடை எண் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு ஓம் மீட்டர். கதிரியக்கத்தின் அலகு. இவை அனைத்தும். சிஏஎஸ்ஓ ஃபோர் டூ ஹெச் டூவின் பொது பெயர் ஜிப்சம். கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? ஈத்தர். கிரப் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழும மேட்ரிக்ஸ். இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. குரோமோசோம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் வால்டேயர். சின்கோமியின் விளைவால் உருவாவது சைகோட் கருமுட்டை. நுனியாதிக்கத்தின் மீது நேர்விளைவை உருவாக்கும் ஹார்மோன் ஆக்சின். புகையிலை எதிர்ப்பு நாளாக கருதப்படும் நாள் மே முப்பத்தொன்று. அடுத்து டூ மார்க் கொஸ்டின். துருவின் வேதிப்பெயர் டேஷ் ஆகும். நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. துருவின் வாய்ப்பாடு F E two O three X H two O. சரியா தவறா? ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது ஆயிரம் கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். தவறுன்னு போட்டுடணும். தவறுன்னு போட்டு ஒன்று போடணும். சிம்ப்ளாஸ்ட் வழி பிளாஸ்மோடெஸ்மேட்டா. நீராவி போக்கு இலை. ஆஸ்மாசிஸ் சரிவழுத்த வாட்டம். வேரழுத்தம் சைலத்திலுள்ள அழுத்தம். இதில் பாருங்களேன், அழுத்தம் அழுத்தம் வருது. அதை வச்சு ஒரு விடையை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பீனோடைப் ஜீனோடைப், அவகாட்ரோ விதி, லைசின் அமில அமிலம் சேர்ந்த இரண்டு மக்காச்சோள கலப்பேறு வகைகளின் பெயரை எழுதுக. புரோட்டீனா ரத்னா சக்தி, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகள், கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரோகுளோரைடு. அப்புறம் ஏழாம் பாடத்துலேருந்து ஒரு கம்பல்சரி சம்மு. அடுத்து நாலு மார்க் கொஸ்டின். நீராவி போக்கு என்றால் அதன் முக்கியத்துவம், உலோகத்தின் ஏதேனும் நான்கு இயற்பு பண்புகளை விளக்குக, ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவு, மீள்வினை மீளாவினை வேறுபடுத்துக, டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுதுக, இதய நோய் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வெப்ப ஆற்றல் மாற்றத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன, சோப்பு டிடர்ஜென்ட் வேறுபடுத்துக, அதுக்கப்புறம் வீட்டில் மின்சுற்றில் புவி துடுப்பு பங்கு என்ன, மூன்று வோல்ட் மின்னழுத்தம் அறுநூறு மில்லி ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் ஒரு டார்ச் விளக்கில் உருவாகும் மின்திறன் மற்றும் மின்தடை, அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மின்தடை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். V equal to I R, R equal to V by I. இப்போ மூணு அறநூறால் வகுத்து எழுதணும். மின்திறன் மட்டும் அதை பெருக்கி போடணும். ஈஸியான கணக்கு தான். மின்னோட்டம் என்றால்னா அதன் அலகை குறிப்பிடுக. மின்னோட்டத்தை எந்த கருவியின் மூலம் அளவிட முடியும்? அம்மீட்டர். தொடர் இணைப்பு, அது ஒரு ஏழு மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் அதோட சேர்ந்து அந்த சம்மு வந்திருக்குது. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பாயில் விதி, சார்லஸ் விதி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது அந்த E is equal to M C square sum. அப்புறம் வேதியியல் அணுக்கட்டு எண், நவீன அணுக்கொள்கை கேட்டிருக்காங்க. இருமடி கரைசல் என்றால் என்ன? தலா எடுத்துக்காட்டு, தலா ஒரு எடுத்துக்காட்டு தருக ஒன்று கேட்டிருக்கிறாங்க.
திரவத்தில் வாயு, திரவத்தில் திண்மம். அடுத்து உயிரியலில் இரத்தத்தின் பணிகள், ஈஸ்ட்ரோஜன் எங்கு உற்பத்தி ஆகின்றன, வட்டார இன தாவரவியல் என்பதை வரையறுத்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுக, மருத்துவ தாவரவியல் உயிர் தொழில்நுட்பங்களின் முக்கியத்துவத்தை எழுதுக. சரிங்களா? இதுதான் வந்து சென்ற ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்கள். Thank you.